சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவா வெங்கடேசன் அவர்கள் பாலு அவர்கள் எனக்கு முன்பு பேசிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் செந்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்நாள் உறுப்பினர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைத்து நில நிர்வாகிகளுக்கும் இங்கே எழுச்சியோடு வீரத்தோடு வேகத்தோடு வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வரையின்ற என் தம்புகளே என் தங்கைகளை என் சகோதரிய அண்ணன்மார்க்க அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் கொட்டும் வரக்கங்கள் பொருட்படுத்தாமல் இவ்வளவு உற்சாகத்தோடு வரையில் இருந்திருக்கின்ற என்னுடைய தங்கைகளே என்னுடைய சகோதரிகளே உங்களுக்கு தான் அதிக அளவில் நன்றி சொல்ல கவலைப்படுத்தும் இந்த தேர்தல் உங்களுடைய தேர்தல் பெண்களை சார்ந்த தேர்தல் பெண்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் இந்த பழனிபுரம் பகுதியில் அனைத்து நிலை சமுதாயங்கள் வாழ்ந்து வருகின்றன எல்லா சமுதாயம் வாழ்ந்து எல்லா சமுதாயம் ஒற்றுமையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஆனால் வளர்ச்சி என்று பார்த்தால் எதுவுமே இந்த பகுதியில் கிடையாது இந்த தொகுதியில் கிடையாது இந்த மாவட்டத்தில் கிடையாது கடந்த காலத்தில் எத்தனையோ பேர் ஓட்டு போட்டோம் எத்தனையோ ஆட்சிகள் வந்தனர் எத்தனையோ அமைச்சர்கள் வந்தார்கள் ஆனால் விக்கிரவாண்டி தொகுதியில ஏதாவது ஒரு தொழிற்சாலை ஏதாவது ஒரு வேலை வேலைமே கிடையாது கிடையாது வருவாங்க பெரிய கோடீஸ்வரன் ஆவாங்க அப்புறம் போயிடுவாங்க முடிஞ்சு போச்சு அதனால சொல்றேன் இந்த இடத்தேர்தல் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு என்ன வாய்ப்பு இந்த இடைக்கேர்தலில் ஒரு நான் உதாரணத்துக்கு நான் சொல்றேன் ஆனால் போடுறது கிடையாது ஒரு பேச்சுக்கு இந்த இடைக்கேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் நாள் திமுக வேட்பாளர் சிவா அவர் ஓஹோ இருப்பார் அவர் குடும்பம் ஓஹோனு இருக்கும் இப்படியே ஓஹோன்னு சொக்குறாரு என்ன என்ன சொல்கிறாய் ஆ ஆ எல்லா மந்திரையும் பாடியிருச்சு சிவா சொன்னார் உண்மையாக அவர் நல்லா இருக்கிறார் இன்னைக்கு இப்ப எம்எல்ஏ ஆனா இன்னும் ஓஹோன்னு இருப்பார் அவரெல்லாம் உங்க பிரிவுகளும் பாக போறது கிடையாது இன்னொரு இந்த எம்எல்ஏ பதவி இந்த ரெண்டு வருஷம்தான் திமுக வெற்றி பெற்றால் எம்எல்ஏ ஓஹோன்னு இருப்பார் ஆனால் பாமக வெற்றி பெற்றால் நீங்கள் எல்லாம் ஓஹோன்னு இருப்பீங்க பெண்கள் ஓஹோன்னு இருப்பீங்க ஏன் இருப்பீங்க எப்படி இருப்பீங்க இந்த சாராய கடையை மூடணும் முதல்ல இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னா பெண்களெல்லாம் நீங்க இன்னொரு முக்கியம் இந்த என்ன நீதி இந்த மண்ணிப்பட்ட மண்ணு யாதிகள் வாழ்ந்த மண் தியாகம் நிறைந்த மண் ரத்தம் சிந்திய மண்

சமூக ஆயிரக்கணக்கான போராட்டங்கள் நடந்த மண் லட்சக்கணக்கான பேர் மேல வழக்குகள் வாங்கிய மண் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மண் இந்த மண்ணிலே ஒரு இடைத்தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதை உங்களுக்கு வாய்ப்பா பயன்படுத்தணும் மீண்டும் மீண்டும் சொல்றேன் இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு காவிக்கிறது இந்த இடைத்தேர்தல் நான் பயங்கரம் ரொம்ப சாதாரண போவ இல்லையா மனசுல ஆத்திரத்தில் இருக்கிறப்போ என்ன ஆத்திரம் தெரியுமா இந்த சமுதாயத்திற்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது திமுக அதாவது திமுக வரலாற்றிலே ஒரு இழந்த காலம் கருப்பு காலம் இந்த காலம் மு க அவர்களுடைய ஆட்சி திமுக வரலாற்றிலே ஒரு இருந்த காலம் இந்த வன்னிய சமுதாயத்திற்கு சமூக நீதிக்கு முன்பு தலைவர் ஆட்சி பண்ண கூட பரவாயில்லை சமூக நீதி சார்ந்த திட்டங்கள் கொடுத்தார் அறிவிப்பு கொடுத்தார் இடஒதுக்கீடு ஆனால் இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் அவரே ஒரு ஆட்சி சமூக நீதிக்கு இருண்ட ஆட்சி சட்டமன்றத்தில் நான்கு நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களால் சமூக நீதி தமிழ்நாட்டில் நிலைநாட்ட முடியாது எங்களால் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது எங்களால் ஜானியவாரி கடகெடுப்பு நடத்த முடியாது எதுவுமே செய்ய முடியாது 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 முடியாதுன்னு வேண்டுமென்றே சொன்ன திரு ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக இந்த மக்கள் உங்களை

அது என்ன கணக்கெடுப்பு நடத்த தேவையில்லை இருக்கிற தரவர்களை நியாயப்படுத்திக் கொடுங்க உச்ச நீதிமன்றம் ஸ்டாலின் அவர்களுக்கு உண்மையிலே மனசு கிடையாது அவர் உண்மையிலே மனசு கிடையாது ஏன்னா அவரை சுத்தி ஒரு நாலு அமைச்சர்கள் இருக்கிறார் ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கையா கே என் வேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க சேகர் சேகர்பாபுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க இல்ல பொன்முடிக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா குட்டாதீங்க ஆலோசகர்கள் இந்த மக்கள் என்ன பண்ணணும் ஓட்டு போடுற மக்களா இருக்கணும் ரெண்டு பெரிய சமுதாயம் ஒண்ணு தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அடுத்தது வநிய சமுதாயம்

அப்படியா நீங்க அப்படியா சொல்லுங்க ஏமாத்திட்டு ஏமாத்து போது கோவத்தை காணிக்கிறது இந்த தேர்தல் இடைத்தேர்தல் திரு மக்களுக்கு நல்ல வாய்ப்பு அதனாலதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன் திமுக வந்திய சமுதாயத்திற்கு மிக பெரிய துரோகம் செய்து கொண்டிருக்கிறது அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் திமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு சமூக நீதி என்று பேசி பேசி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது திமுக சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது ஒரு எண்ணும் சம்பந்தம் கிடையாது அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இங்க அனைத்து சமுதாயங்களும் சேர்ந்து ஒரு முடிவெடுங்கள் இது ஏதோ வன்னியார் பிரச்சனை கிடையாது இது ஏதோ சாயசபர சமுதாய பிரச்சனை கிடையாது இது ஏதோ உடையார் பிரச்சனை கிடையாது ஏதோ முதலியார் பிரச்சனை கிடையாது இது ஏதோ யாதோ பிரச்சனை கிடையாது எல்லா சமுதாயம் சார்ந்த பிரச்சனை தான் நான் சொல்றேன் நான் புரிந்து கொள்ளுங்கள் முக்கியமான கட்டம் உங்கள் கையில் இருக்கிறது நான் மீண்டும் சொல்றேன்

மனசுதான் வழி இருக்கு நிறைய வழி இருக்குமன்ற நாடாளுமன்ற தேர்தல் அது ஒரு வழி இருக்கு நம்ம ஏமாத்தி தோக்கடிச்சாங்க சட்டமன்ற தேர்தல் மூலமாக இடைத்தேர்தல் மூலமாக ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது அது உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு பெண்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு பக்கத்து மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சியில கள்ளசாராய் அறுபத்தி அஞ்சு பேர் கொலை செய்யப்பட்டிருந்த என்ன பொறுத்த அவங்க சாகல இவங்க யார் கொலசிச்சிருக்கிறார் திமுக அரசாங்கம் பேரை கொலை பேர் இவங்களை தெரியாம வைக்க முடியுமா தெரியாம வைக்க முடியுமா இன்னொரு சொல்றேன் இதெல்லாம் உங்களுக்கு கோபமா இருக்கு எனக்கு கோபமா இருக்கு எனக்கு ஆக்கிரமா இருக்கு என்னோட உங்களுக்கு அதி ஆத்திரமா போக வரணும் கோபத்தை வெளிப்படுத்தி இந்த தேர்தல் நேரத்தில் பணம் மட்டும் எடுத்துட்டு வருவாங்க ஒரு அஞ்சு ஆறு நாள் எடுத்து வருவான் வீடு வர எடுத்து கொடுப்பான் பணத்தை கொடுப்பான் அது நீங்க வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது என்ன வேணா பண்ணிக்கிறீங்க ஆனால் ஒட்டுமொத்த ஓட்டும் மாம்பழத்துக்கு நீங்க போடணும் போடுறீங்களா இல்ல திடீர்னு அவன் இவ்ளோ கொடுத்தான் அதுல ஒரு ஓட்டு அவனுக்கு போட்டுட்டு மீதி ஓட்டுலாம் மாம்பழத்துக்கு போடணும் அந்த மாதிரி நினப்பு கூட உங்களுக்கு வரக்கூடாது நினப்ப கூடாதுங்க ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் மனசாட்சி எல்லாம் கிடையாது உங்களுக்கு மனசாட்சியெல்லாம் உருப்ப போகுது ஐயோ வாங்கிட்டுமே கொடுத்துட்டாங்க அப்படி மனசாட்சி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது கொல்லாடிச்சிருக்கோம் உங்களுக்கு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்குது இல்ல இப்போ கொடுக்குறாங்களா அது என்ன பணம் தெரியும் யார் பணம் அது அது பெருமையா பேசிக்கிறாங்க நாங்க ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவி திட்டத்தில் கொடுக்குறோம் ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணலாம் உங்க வீட்டு பணம் உங்க வீட்டுல உங்க வீட்டுக்காரரோ உங்க பிள்ளையோ உங்க அப்பாவோ உங்க தாத்தாவோ உங்க பெரியப்பாவோ உங்க சித்தப்பாவோ டாஸ்மார்க்கு கொடுத்த பணம் அது ஒரு மாசத்துக்கு உங்க வீட்டு பணம் எவ்வளவு போகுது டிரான்ஸ்பர் தோராயமா தோராயமா பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க ஒரு வருஷத்துக்கு உங்க வீட்டு பணம் எவ்வளவு போகுது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தோராயமா ஆனா ரொம்ப ரொம்ப கம்மி நான் சொல்றது ரொம்ப ரொம்ப கம்மி அங்க நான் இந்த கணக்கு சொன்ன உடனே ஒரு பாட்டி என்ன சார் ஓடுது நான் நீ சொல்ற பத்தாயிரம் சொல்றேன் ஐம்பதாயிரம் சொல்லுது அப்போ உங்க வீட்டு போனா போது ஒரு இருபதாயிரம் ரூபாய் வச்சிருக்கோம் மாசத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வருடம் ஆயிரம் ரூபாய் கணக்கு நிறைய இருக்கு அதெல்லாம் நீங்க சிந்திக்க நல்ல முடிவெடுங்கள் இந்த தேர்தல் மீன்னு சொல்றேன் திமுக தோத்துடுச்சுன்னா ஆட்சி போக போறது கிடையாது ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர் எடுக்க போறாரு தொடர போறாரு ரெண்டு வருஷம் அவ்வளவுதான் நம்ம வெற்றி பெற்றோம்னா ஒண்ணு சமூக நீதி நம்மளுக்கு நிலைநாட்டுவோம் இடஒதுக்கீடு கிடைக்கும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் அந்த பயம் வந்துடும் ஓஹோ இவனை நம்ம தோற்கடிச்சு சாய்ப்பா அப்படின்னு அந்த பயம் வரணும் பயம் வரணுமா வரணும்

இதுதான் திமுக ஆட்சி அமைச்சர்கள் என்ன பேசணும் இந்த பள்ளிக்கூடத்தில் சரியான ஆசிரியர்கள் அவங்களுக்கு நல்ல ஆசிரியர்கள் நியமனம் பண்ணி இந்த பள்ளிக்கூடத்துல கூரை சரியா இல்லை அந்த கூரையெல்லாம் எல்லாம் நல்லா சரிப்படுத்தி நல்ல மாணவர்கள் அதிகமா சேர்த்து நல்ல கல்வி கொடுக்கணும் அது பேசணும் இல்ல இந்த பகுதியில் ஆஸ்பத்திரி சரியில்லை அந்த ஆஸ்பத்திரில நல்ல புதுப்பிச்சு நல்ல புதிய கருவிகள் எல்லாம் உள்ள கொண்டு வரணும் நல்ல மருத்துவர்கள் அங்க இருக்கின்ற கருவிகள் எல்லாம் நல்ல மேம்படுத்தி நவீனப்படுத்தணும்னு படுத்துறோன பேசறது பேசணும் இல்லை விவசாயிகளுக்கு கச்சப்பட்ட அந்தrangle விவசாயிகளுக்கு இப்ப கிடைக்கிற 2100 ரூபாய் ஒரு क्विंटल நெல்லுக்கு பதிலாக 3000 ரூபாய் ஒரு क्विंटल நெல்லுக்கு கொடுக்கணும் அது சட்டம் முன்னுக்குள்ள பேசணும்

டாஸ்மாக் சரக்குல கிக்கு இல்ல சரி இந்த கேள்வி நீ நியாயமா யார்கிட்ட போய் கேட்கணும் அமைச்சர் அவர்களே டாஸ்மாக்கு யார் தெரியுமா அந்த சரக்கு சப்ளை பண்றாங்க திமுகவின் பொருளாளர் மரியாதைக்குரிய திரு டி ஆர் பாலு அவர்கள் சரக்கு சப்ளை பண்றது திமுகவின் பொருளாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மாண்புமிகு டி ஆர் பாலு அவர்கள் இருபது டாஸ்மாக் அடுத்தவர் யார் தெரியல இருக்க திமுகவின் ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் இன்னால் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதை குறித்த ஜெகத் ரக்ஷன் அவர்கள் இன்னொரு இருபது பர்சன்ட் அப்ளை பண்றார் எல்லா மாதிரி நடிக்கிறார் சிவாஜி கட்டார் பாத்தீங்களா அழுகுறார் ஜெகத் ரக்ஷன் அவன் மேல மூணு கஞ்சா கேஸ் தாராயம் கள்ளசாராயம் கேஸ் அவன் சும்மா காப்பா மருந்து ஹாஸ்பிட்டல் போய் பத்து இருக்கான் ஜன் அவர்கள பக்கத்து மாவட்டத்தில் அறுபத்தஞ்சு நான் அழுத அங்க போய் பார்த்தா தருணாபுரத்துக்கு போனேன் அங்க சிட்டத்தட்ட அங்க தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் பட்டியல சார்ந்தவர்கள் தாழ்த்தப்பு சமுதாய மக்கள் நான் திருத்தருவா போனேன் வீடு வீடா நான் சின்ன சின்ன பிள்ளைங்க அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் இழந்ததுல கண்ணில் போல போல தண்ணி இருந்தது எனக்கு எனக்கு நான் இல்லையா தாங்க எனக்கு திமுக யாராவது போய் அழைச்சிக்கிறாங்க முதலமைச்சர் எங்க போய் பார்த்தாரு எதுக்கு அழுவீங்க ஒரு கஞ்சா வைக்கிறவன் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தீங்கன்னு நடிச்சு இருக்கிறான் அவன் நம்ம கட்சிக்காரன் அடிச்சிருக்கிறான் அண்ணா திமுக அடிச்சிருக்கிறான் பை நம்ம பேச விட்டு போனது அங்கே தான் பார்த்தேன் அவரோட ஃபஸ்ட்டு ஜெகஸ்தலுக்கு கம்மி விட்டாராம் நான் அடிப்புடா எல்லாம் தெரிஞ்சு போச்சு எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெளிவா இருக்கிறீங்க எல்லாம் முன்னாடி மாதிரிலாம் இல்ல முன்னே மாதிரிலாம் இல்ல எல்லாம் ஃபோன்ல வாட்ஸ்அப் எல்லாம் வச்சிருக்கீங்க அதனால பாப்பா இன்னும் அஞ்சு ஏழு அஞ்சு பாயிண்ட் இருக்குது நிறைய இருக்குது உச்ச நாண்ணா நிறைய பேசிட்டு இருப்பேன் இன்னும் இருக்கு என் மறுபடியும் சொல்றேன்

தமிழ்நாடு முன்னேற வேண்டும் தமிழ்நாட்டில் சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் அதற்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மாமனத்தின் மீது வாக்களிக்க வேண்டும் அப்படி வாக்களித்தால் தான் இதெல்லாம் நடக்கும் இதெல்லாம் நடக்கும் நடக்க வைப்போம் இல்லைன்னா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படியே நீங்க தேர்தல் முடிச்சோம்னா உங்க வாழ்க்கையில் அப்படியேதான் இருக்கும் அதே கூழ் அதே கஞ்சி அதே ஆடு மாடு மேய்க்கிறது அதே வேலை இல்லாம அதே ரோட போடுறது அதே கூலி வேலை செய்யறது அதே கல் உடைக்கிறது அதே கொத்தனார் வேலை அமைச்சர் முத்துசாமி பேசுற சட்டமன்றத்தில் இரண்டாவது பண்ணி என்ன பேசுற தெரியுமா எதுக்கு நாங்க டாஸ்மாக திறந்து வச்சிருக்கிறோம் இந்த பொத்தனாறு கல் உடைக்கிறாங்க ரோடு போடுறவங்க அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தான் நாங்க முத்துசாமி அவர்களது கல் உடைக்கிறவங்க இலசாரமா அவங்களுக்கு அவங்களுக்கு கேள்வி பண்ணிக்கலாம் நீங்க ஏன் சென்னையில யாரும் குடிக்க மாட்டாங்க கோயம்புத்தூர் யாரும் குடிக்க மாட்டாங்க டவுன்ல நான் சென்னையில இருக்கிறவங்க எனக்கு தெரியும் சனிக்கிழமை போனா ஒரு கிலோமீட்டர் க்யூ நிற்குவாங்க காசுபாக்கரை அதிகமாக பிடிக்கிறது சென்னையிலையும் டவுன்ல இருக்கிறவங்க தான் ஆனால் நீங்கள் இந்த உலகின்ற மக்களை இழிவுப்படுத்துக்கிறீங்க செயலா நான் பார்க்குறோம் சட்டமன்றத்துக்குள்ளே இழிவுப்படுத்துருக்கீங்க கேரள படுத்துருக்கீங்க எல்லாம் புரிஞ்சுங்க நீங்களாம் புரிஞ்சிக்கணும் தேர்தல் இடை தேர்தல் இது சாதாரண இடை தேர்தல் கிடையாது நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன் என்று உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உங்க கையில ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது ஓட்டு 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 பத்தாம் தேதி காலையில போங்க கூட்டு போங்க மாம்பழம் பார்த்து மூணாவது இடத்துல இருக்கு அன்பு மணி சி அன்பு மூணாவது இடத்துல இருக்கு அந்த கோபம் அந்த ஆற்றத்தை குறிப்பா என் பெண்கள் என் தங்கைகள் என் அக்காமார்கள் தாய்மார்கள் வெற்றி பெற்றாக வேண்டும் உங்களுடைய அன்புமணி இந்த ஊரை சார்ந்த அன்புமணி சட்டமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் ஆக நம்முடைய வெற்றி வேட்பாளர் தி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய அனைத்து நிலை நிர்வாகிகளும் அனைத்து நில தலைவர்களும் அவருக்கு ஆதரவு அளித்து நம்முடைய இனமான காவலர் தம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து சி அன்புமணி அவரை வெற்றி பெற செய்ய மாறு நல்ல பதிவோடு பாத்தோடு கேட்டுக்கொண்டு அனரகம் பல ரகமாக அப்படியே